உயிருக்கு அங்கு உடலேது, கடலுக்கு அங்கு கரையேது, இந்த உயிருக்கு அங்கு உடலேது, நம் பாழுங்கல்வி குறையாது பயந்தா. ஒரு மனுஷங்கிட்ட இருந்து அவங்ககிட்ட இருக்கிற பொருளை பூரா நீ எடுத்துக்கலாம் அவன்.
ஆமாம், அனைத்தும் எடுத்துக்கலாம்.
ஆனால் ஒன்றை மட்டும் எடுக்க முடியாது. அவன் கற்ற கல்வி படிப்பு ஒருத்தவங்கிட்ட இருந்து எம்மா அடிச்சாலும் வாங்க முடியுமா?
கல்வி முடியாதுங்க.
முடியாது.
ஆஹா,
பலகலையும் சாத்திரும் நிலகுலைய வேண்டாமல் கலைய வேற காசிரும் இது குறையாது. சலதார விழுகு நீரும் சாகரம் தலை சேர்ந்தால் குலம் என்று கொள்வதெல்லாம் குறைகடல் வெறுப்பதில்லை.
ஆமாம், தங்க சேர்ந்தால் வெறுப்பதில்லை.
புலவர்களில் சபையில் கூடி புன்கவியாளர் சார்ந்தால் நலம் என்று கொள்வதெல்லாம் நவில்வது பெரியோர்.
ஆஹா, எப்படிங்க? ஏங்க
சலதார விழுகு நீரும் மழையாகப்பட்டது மேகம் கர்ச்சித்து இடி இடித்து மழை பொழிந்து அந்த மழையாகப்பட்டது கால்வாக்கியா வழியாக ஓடி எங்கே செல்கிறது?
நீரும் வந்தால் ஓடி ஆயக சமுத்திரம்.
சமுத்திரத்திற்கு செல்கிறது.
ஆமாம், பார்த்துவிட்டு ஆ கேட்டினும்
அந்த கால்வாக்கியா ஜலத்தை பார்த்துவிட்டு இந்த கடல் ஜலமாகப்பட்டது, நீ வேற்று இனம் நான் வேற்று இனம் என்று அந்த கடல் ஜலம் அந்த கால்வாக்கியா ஜலத்தை ஒதுக்கியா விடுது, சேர்க்கின்றது.
ஆ இல்லைங்க, ஒன்றோடு ஒன்றா சேர்க்கின்றது.
இனத்தோடு இனம் வா என்று அழைக்குமா?
அழைக்குமா?
அது மாதிரி புலவர்கள் சபையில் கூடி 4 பேர் இருந்தாலும் கூத்தாடினவங்க கூத்தாடி கூட போறவங்களும் இருக்காங்க.
ஆ கூடி இருக்காங்க. எல்லாம் ஏழைக்கால்,
கூத்தாடி கிட்ட காசு கொடுத்துட்டு வாங்க முடியாம இருக்காங்க.
ஏழைக்கால் பாசி ஃபுல்லாக தெரிஞ்சு போய் கிடக்குங்க.